இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இது ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான் சூடு பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட ஒரு 3 காஞ்ச மிளகாய். வறுக்காத வேர்க்கடலை எடுத்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நல்லா இதை கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த காஞ்ச மிளகாலாம் நல்லா உப்பி வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா வறுத்தாச்சு. மிளகா வந்து நல்லா வறுக்கணும். அப்போ தான் மிக்சி ஜாரில் நம்ம போட்டு அரைக்கும் போது நல்லா மசிஞ்சு வரும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா ஆறிட்ட பிறகு பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, பவுடராக தான் அரைச்சி எடுக்கணும். இப்போ கீரை பொரியலுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துருங்க. இதில் ஒரு 5 பல் பூண்டை இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இதை மிளகாய் வந்து நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம், அதனால இதில் வந்து மிளகாய் போடலை. வேர்க்கடலையோட சேர்க்கறதுனால அந்த காரமே போதும் நம்மளுக்கு, முன்னாடி சேர்க்கலை. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கீரையை சேர்த்துட்டு கீரையை நல்லா வதக்குங்க. உப்பு மட்டும் இப்போ சேர்க்கக்கூடாது. கீரை வந்து நல்லா நம்மளுக்கு சுருங்கி வரும். அதனால அப்போதான் நம்ம கீரைக்கு வந்து உப்பு சேர்க்கணும். இப்போ சேர்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக தான் போகும் உங்களுக்கு. இந்த கீரை நல்லா வதக்கி விட்டீங்கன்னா நல்லா சுருங்கி வந்துடும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு வந்துட்டு முருங்கைக்கீரை எவ்வளோ சுருங்கி வந்துருக்கு பாருங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்துருங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இந்த டைம்ல தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு கலந்துருங்க. இப்போ இந்த கீரைக்கு தண்ணி வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். அவ்வளோதான், போதும். இதை அப்படியே கிளறி விடுங்க. ஸ்டவ் வந்து சிம்ல இருக்கட்டும். மூடி போடக்கூடாது. கீரையை வந்து மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது, ஓப்பன்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்க, கீரை வந்து நல்லா நம்மளுக்கு ட்ரை ஆயிடுச்சு, வெந்தும் வெந்துருச்சு நம்மளுக்கு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் குறை குறைந்து அரைச்சிக்கணும். மசாலாவில் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா கலந்துருங்க. வேர்க்கடலை போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, போட்டு கிளறியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ சூப்பரான நம்மளுக்கு முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து காரக்குழம்புக்கெல்லாம் அவ்வளோ பக்காவான சைட் டிஷ்ஷாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galatta வை ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.